ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா Nandu Kolampu எப்படி வைக்கிறதுன்னு தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வாங்க, சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு என் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, கட் பண்ணி வச்ச வெங்காயம், இதை எல்லாத்தையும் எடுத்து வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச நண்டை எடுத்து போட்டு நண்டை வதக்கிக்கணும். அந்த வெங்காய தக்காளியோடு சேர்த்து வதக்குனா தான் நண்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு மசாலா சேர்க்க போகிறோம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள். நண்டு குழம்புக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க 1 ஸ்பூனு. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நண்டு இந்த மசாலா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வீட்டில் இருக்க தனி மிளகாலாம் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் எடுத்து ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா போதும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எடுத்து சேவ் பண்ண வேண்டியது தான்.